Hi friends, this is I D Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படத்துக்கான அந்த டைட்டில் ரிவீலிங் டீசர் வீடியோ பற்றினாக்கா இந்திய சினிமாவே அதிர வைக்க போகுது. அந்த மாதிரியான ஒரு மேசிவான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக அது இருக்கும் அப்படின்ற மாதிரி ஆணித்தரமான நியூஸ் அப்டேட்லாம் நமக்கு வந்து இருக்கு. ஸோ இந்த படத்துக்கான அந்த டைட்டில் வீடியோக்கான அந்த டீசருக்கான அந்த ஷூட்டிங் வந்து முடிச்சுட்டாரு இப்போ லோகேஷ் கனகராஜ் அவர்கள். ஸோ செம்மையான ஒரு அவுட்புட் வந்து நமக்காக ரெடியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு மரண மாசான ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும் இந்த படம் அப்படின்றதுன்னு சொல்லலாம். அதுவும் டைட்டில் மேசிவாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கழுகா இருக்க போதா, இல்லை வந்து ஈகல்னு வைக்க போகிறாங்களா, இல்லை வேறு ஏதாவது வைக்க போகிறாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ தளபதி செகண்ட் பார்ட்டுன்ற மாதிரிலாம் அப்டேட் வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், அது எதுவாக இருக்கட்டும், ஆனால் பெரிய சம்பவம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது இப்போ இது ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது அடுத்தது நெல்சன் அவர்கள், நான் மட்டும் நான் சும்மாவா, என்னோட படத்துக்கு ஹுக்கும் நான் டைட்டில் வைக்க போகிறேன், ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுன்னு டைட்டில் வைக்க போகிறது இல்லை அப்படின்ற மாரி அந்த தரப்புலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்வலை ஏற்படுத்துகிறாங்க. அந்த படத்தோடைய ஷூட்டிங் அநேகமாக இந்த வருஷம் லாஸ்ட்டில், அதாவது தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படத்துக்கான ஷூட்டிங் முடிச்சோடனே இந்த வருஷம் லாஸ்ட்டில் ஷூட்டிங் ஆரம்பிப்பாங்க. அப்படி இல்லைன்னா அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே தை மாதத்துலேயே ஷூட்டிங் ஆட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்து எனக்கு. ஸோ அடுத்தடுத்து பேக் டு பேக் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரஜினி சாரோடைய ஐம்பதாவது வருஷத்தை கொண்டாடுற மாரி ரெண்டு படங்கள் அடுத்தடுத்து சன் பிக்சர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்களாம். அவங்களுடைய டார்கெட்டே இதுவாக தான் இருக்குது. ஸோ பேக் டு பேக் ரெண்டு படங்கள் தலைவர் வந்து ஆயிரம் கோடி அடிக்கணும், சம்பவம் பண்ணணும் நம்ம தமிழ் சினிமா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கங்கணம் கட்டி இப்போ தெரிஞ்சுருக்காங்க. ஸோ தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படம் ஆயிரம் கோடி அடிக்க போகுது, ஜெயிலர் செகண்ட் பார்ட் ஆயிரம் கோடி அடிக்க போகுது. எழுதி வச்சுங்க. ரெண்டு படத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கின்னு இருக்காங்க சன் பிக்சர்ஸ். இப்போலேருந்து ப்ரீ ப்ரொடக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கவனம் செலுத்திருக்காங்க. ரஜினி சாருக்கு இந்த ரெண்டு படத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஒரு இரநூத்தி ஐம்பது கோடி ரஃப்லி, அது இந்த படத்துக்கு ஒரு இரநூத்தி ஐம்பது கோடி ரஃப்லி, ஐநூறு கோடி பேக்கேஜ்ன்ற மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ அதை தாண்டி படத்தோட வெற்றியை பொறுத்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ்லாம் அது போஸ்ட் ரிலீஸ்க்கு அப்புறமேட்டா அவருக்கு கிடைக்கும். ரெண்டாயிரம் கோடி டார்கெட் பண்ணிருக்காங்க சன் பிக்சர்ஸ். சும்மா கிடையாது, அவங்க ரொம்ப சீரியஸாக இந்த ரெண்டு படத்தை வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. நம்ம எதிர்பார்க்கறதை விடவே இது ஒரு பெரிய ப்ராஜெக்டாக அது அமைய போகுது.